பொதுவாக மாற்றுக் கட்சியை நோக்கி எதிர்முகாமுக்கு நகர்றாங்க அப்படின்னா முந்தைய கட்சியினுடைய செயல்பாடுகளை விமர்சிப்பாங்க. ஆனா மாறுதலா என்ன பண்றாங்க அப்படின்னா, நேத்திக்கு தவெகவினர் கூட நேத்து வந்து அண்ணாவினுடைய இதுக்கும் போயிட்டு மெரினா கடற்கரையில போய் திரு jayalalithaa, செல்வி jayalalithaa அவர்களுடைய சமாதியிலையும் போய் அவங்க மலர் வளையம்லாம் வச்சுட்டு, முக்கியமா என்னன்னா அவர் தன்னுடைய சட்டை பையில இன்னமுமே அம்மா அவர்களுடைய படம் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை கொண்டு வராரு.
இல்லை, அவர் வச்சிருக்க படத்துக்கு நேற்று அங்கேயே விளக்கம் சொல்லிட்டாருல்ல. என்ன இவன் என்ன பெரிய தியாகி, இன்னைக்கே படம் எடுத்துட்டான், உடனே எடுத்துட்டான், அதனால மெதுவாக எடுப்பேன்னு சொல்றாரு.
அவர் எடுத்துருவாருன்றீங்க.
ஆமாம், வேற அவர் வழி என்ன? வேஷ்டி கட்டாத காரணம் அவர் மேலே யார் வழக்கு போட்டாங்க? வழக்கு வந்து பன்னீர்செல்வத்து மேலேயும் வைத்தியலிங்கமும் மனோஜ் பாண்டியன் ஜேசிடி பிரபாகரன் போட்ட வழக்கில் தான் நீதிமன்றம் சொன்ன கருத்து அடிப்படையில் அவங்க அதை கட்டுறதில்லை. இவர் யார் வழக்கு? இவர் தான் போய் சட்ட போராட்டம் நடத்துவேன்னாரு, தேர்தல் ஆணையத்தில் போய் ஏதோ மனு கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருந்தார். அவர் உண்மையில் வந்து ஒரு சுய நினைவோடு இன்னைக்கு இருக்காரான்னு சந்தேகம். யாரோ சொல்றத வந்து அவர் செஞ்சிட்டு இருக்காருன்னு தான் தோணுது.